ஹாய் மக்களே, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே மீன்காரங்க வந்து மீன் கொண்டு வந்தாங்கங்க. ஸோ என்ன மீன் அப்படி வாங்கினோன்னா வாவல் மீனும் அண்டு கட்லா மீனும், இது ரெண்டு மீனும் தாங்க வாங்கினோம். இன்றைக்கி வந்து பாதி மீனை குழம்பு வச்சிடலாம், பாதி மீனை பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை மீன் வந்து வாங்கியிருக்கோங்க. இன்றைக்கி வந்து விறகடுப்பில் தாங்க மீன் குழம்பு நான் வந்து வைக்கிறேங்க. ஒரு பக்கெட்டு வந்து மீன் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் மீன் வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முட்டை எடுத்துக்கணுங்க. அதுக்கு தேவையான மசாலா எல்லாமே வந்து எடுத்துக்கணுங்க. முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மீன் வறுவல் மசாலா அண்டு உப்பு அண்டு கலர் பொடி, தேவையான அளவு வந்து வெறும் மிளகாய்த்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீனை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் ரெண்டு மாதமாக மீனே சாப்பிட்லங்க. மீன் மட்டும் இல்லை, எந்த நான்வெஜ்ஜுமே சாப்பிட்லங்க. ஸோ ஏன் நான்வெஜ்ஜு சாப்பிட்ல அப்படின்னா, எங்கள் மாமா வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போட்டிருந்தாங்கங்க. அதனால் வந்து நான்வெஜ் வந்து ரெண்டு மாதமாக வந்து நாங்கள் சாப்பிட்லங்க. ஸோ அதனால் இன்றைக்கி மீன் எடுத்து சமைச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் தாங்க வாங்கினோம். அதுக்கப்புறம் மசாலாலாம் எல்லாம் நல்லா கலந்துட்டு ஒவ்வொரு மீன்லையாக இந்த மாதிரி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மசாலா ஃபுல்லாக நல்லா வந்து கலந்துடணுங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா அதை வந்து அப்படியே வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து அதில் உள்ள உப்பு காரம் எல்லாமே அந்த மீனில் வந்து சாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பொரிச்சிக்கலாங்க. மீன் இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சிடணுங்க. கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த சைடு போய் பார்த்தா மீன் குழம்புக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீனை சேர்த்து அதுக்கப்புறம் இன்னொரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மீனை வந்து பொரிச்சிடலாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.